மக்களை, இன்றைக்கி நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் வந்தோம். பெரிய கோயில் வந்து எல்லாத்தையுமே சுற்றி பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் உள்ள பார்த்தீங்கன்னா நிறைய தூணில் பழமையான எழுத்துக்கள்லாம் எழுதியிருக்கு, நிறைய பேருக்கு தெரியும். அதெல்லாம் பார்த்துட்டே வந்தோம்.
இந்த கோவில்ல உள்ள கருங்கல் தூண்ல தமிழ் மொழி எழுதப்பட்டிருக்கும். அது பக்கத்துல உள்ள செவரெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பசங்க நிறைய பேர் வராங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா எக்ஸாம் ரோல் நம்பரை இதுல எழுதி வைக்கிறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு படி மேல போய் இங்க காதலர்கள்னு சொல்லிட்டு ஜோடி ஜோடியா நிறைய பேர் வராங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட பேரை ஹார்டின் போட்டு எழுதி வைக்கிறாங்க. இந்த மாதிரி எழுதுறதுக்கு இந்த கோவில் செவரு தான் கிடைச்சதா என்னன்னு தெரியல. எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா பேரு ஹார்டின் போட்டு இல்ல ஏதோ ஒன்று இன்சியல் போட்டு எழுதி வைக்கிறாங்க. இது இங்க மட்டும் இல்லைங்க, நிறைய இடத்துல பார்த்துட்டோம். அந்த கோவில் செவரு ஃபுல்லா பாத்தீங்கன்னா இது மாதிரி தான் எழுதி வைக்கிறாங்க. ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு தெரியல. இதை வந்து யாருமே கவனிக்க மாட்டாங்க. இந்த கோவில் ஒரு பழமையான பிரம்மாண்டமான கோவில். வெளிநாட்டுல இருந்தாலும் இங்க வந்து இதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. ஆனா நம்ம ஊர் பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஜோடி ஜோடியா இங்க வந்து அவங்களோட பேரு இனிஷியல் எல்லாம் எழுதி வைக்கிறாங்க. அவங்களுக்கும் தெரிய மாட்டேது இது போல நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு. எப்பதான் மாற போறாங்க அப்படின்னு தெரியல.